நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருமையான நிறைய விஷயங்களெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேலே நடக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை. நம்ம விஜய் வெளியே வந்துட்டாரு. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மனோகரன் இருக்கார்ல, அவரோட தயவால் தான் நம்ம விஜய் வெளியே வந்தார். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் உண்மையில உரைக்க கோர்ட்டில் போய் சொல்லிட்டாரு எல்லாத்தையும். இப்போ ரஞ்சிதம் என்ன பேசினாலும் அங்கே செல்லுபடி ஆகாது. ஏன்னா ரஞ்சிதம் சொன்னது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பொய்யான ஒரு கேஸ் போட்டு பொய்யான ஒரு சாட்சியா நீ வந்ததுக்கோசரம் உனக்கு ஒரு லட்சம் அபராதமும், இந்த கேஸை போட்ட கதிரேசன் அந்த நிஷா ராஜேஸ்வரி இவங்களுக்கு இரண்டு மாதம் காவல் தண்டனையும் கொடுக்குறாங்க. அடடடடா, சிறை தண்டனையா சூப்பரா. இந்த மாதிரி ஒரு தீர்ப்புக்கு தானே காத்துன்னு இருந்தேன். அப்படி காசு கட்டு வெளியே ஜாமீன் எடுக்கலாமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ரெண்டு மாதம் ஜெயிலில் கழித்தின்னே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக செக்மேட் வச்சிடுறாங்க. இப்போ ராஜேஸ்வரி மூஞ்சியை பார்க்கணுமே, அப்படியே சும்மா நல்லா இஞ்சி தின குரங்காட்டம் முழிச்சுன்னு இருக்காங்க ஒரு பக்கம். ஐயோ என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியலையே, நமக்கு இந்த அளவுக்கு ஒரு பக்கம் சோதனையா சோதனை சோதனைன்னு சொல்லிட்டு வேதனையா வந்து நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, அடுத்தவங்களுக்கு நம்ம கெடுதல் பண்ணணும்னு நினைச்சோம்னா அந்த கெடுதல் லாஸ்ட்டாக நமக்கே வந்து முடிஞ்சிடும். இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது ராஜேஸ்வரியால். அதே சமயத்தில் நம்ம விஜய் வெளியே வந்துடுறாரு. வெண்பாவும் விஜய் கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணும் வெண்பா வந்து டாடான்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி நினச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் அப்பா பாசத்தை பார்த்து அப்படியே சும்மா கோர்ட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. இப்படி ஒரு அப்பா புள்ளியை பிரிக்க பார்த்தாங்களே, பிரித்து ஒரே அடியாக அனுப்ப பார்த்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் வெக்கப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, துக்கப்படுறாங்க, துயரப்படுறாங்க. சரி, இத்தனை பட்டம் நம்ம மல்லி எங்கடா மாஸ் என்ட்ரி இன்னும் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. நம்ம மல்லி வந்து விஜய் கூட பேசுறாங்க. விஜய் என்னை மன்னிச்சிருங்க, நான் எதுவும் வேணும்னு பண்ணல விஜய், அப்போ ஏதோ தவறுதெல்லாம் நடந்துருச்சு, அதை உங்ககிட்ட நான் சொல்லி புரிய வச்சுட்டேன். இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ள அந்த கஷ்டம் இருக்கும். இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒளி மறைவே இல்லை. என்கிட்ட யார் வந்து எது சொன்னாலும் உங்கள் நலனுக்காகன்னு சொல்லிட்டு நான் என்னவே வருத்திக்கிறத விட்டு அதை உங்ககிட்ட சொல்லி அதுக்கான சொல்யூஷனை இனிமேல் நான் தே தேட முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நீ எடுத்துக்கிற முடிவு தான் கரெக்டு மல்லி, இதுக்கப்புறம் இதே மாதிரி இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆகிட்டு ரெண்டு பேரும் போவோமா ஊர்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு காதல் இதெல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னபூர்ணி வந்து நம்ம விஜயை பார்த்து, விஜய் தம்பி நான் வந்து இப்படியோ வந்துட்டியாப்பா, அம்மா நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காது, எல்லாமே உங்களால் தான்மா, எங்க அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அரவிந்த் அண்ணன் வந்து வந்துட்டு இருக்காரு, மாலை வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. சார் இது வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் உங்ககிட்ட பல டைம் சொல்லுகிறேன், நான் சார் சார்னு கூப்பிடாதீங்க, விஜய்னு உரிமையோட கூப்பிடுங்க, நீங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் நான் இன்னும் இருக்கேன், இல்லைன்னா என்ன நேரம் என்ன இருப்பேனே சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்றேன். சரிங்க விஜய் இந்தாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாலையை போட்டு ஒரு பக்கம் கூட்டிட்டு போறாங்க. உங்க மேலே இருக்கிற தோசைலாம் இப்பயே கழிச்சிடணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே உட்கார வச்சு குடத்துல தண்ணி எட்டுன்னு வந்து மேலே ஊற்றி அழகா உள்ள கூட்டிட்டு போறாங்க. ஆர்த்தி எடுத்து நம்ம விஜய் வந்து எப்படியோ உன்னோடப்பா வாழ்க்கையில எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சுன்னா அது நடந்துட்டு இருக்கும். வெண்பா என் கூடயே இருக்கா, மல்லி என் கூட இருக்கா, குடும்பமாக இதுதான் சிறப்பான குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. நம்ம விஜயோட மெக்கானிக் அதாவது போயின்னு இருந்தார்ல அந்த ஐயா தலைவர் இருந்துன்னு வராரு வீட்டுக்கு வந்து, விஜய் இப்படியோ ஒன்று வீட்டுக்கு வந்துட்டீங்க, நல்லபடியாக இருக்கீங்களா, எல்லாமே நான் கேள்விப்பட்டப்பா, நான் வரலான்னு சொல்லிட்டு நினச்சேன், ஆனால் கோர்ட்டுக்கெல்லாம் வந்திருந்தேன், ஏன் பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வந்து உள்ளே பேச முடியலப்பா, அந்த அளவுக்கு எனக்கு எந்த இதுவும் தெரியாது, அதனால தான் என்னால் வர முடியலன்னு சொல்கிறது. அதெல்லாம் எதுவும் இல்லை சார். சரிப்பா அவ்வளோதான் வந்துட்டல, வந்துட்டு கொஞ்ச நாள் வீட்டில் இரு, அதுக்கப்புறம் உனக்கு வேணும்னா நமக்கு திருப்பி ஒர்க்குக்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நாளைக்கு இருந்தே நான் வரேன் சார், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன இந்த ஒர்க்கில் இன்னும் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தலாம், நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த இடத்துல இல்லாமல் நிறைய இடத்துக்கு மூவ் ஆகி இந்த ஒர்க் பண்ணலாம், அப்போ தான் இது நல்லா இன்னும் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு புரியலையாப்பா சார், இப்போ நம்ம இடத்துக்கு வர்றாங்க, காஸ்ட்லி காசு எல்லாமே நிறைய டக்கு டக்கு டக்குன்னு ரொம்ப திடீர்னு எமர்ஜென்சியாக போயின்னு இருப்பாங்க. அந்த இடத்துல டக்குன்னு ஸ்டக் ஆகும். அந்த இடத்துக்கு நாம பத்து நிமிஷத்தில் போயிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி தர மாதிரி நமக்குள்ள ஒரு அப்படியே சும்மா ஒரு லிங்க் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஆப்பு, அதை வந்து நான் அந்த சாஃப்ட்வேரெல்லாம் யூஸ் பண்ணி நான் ஒரு ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணேன். அந்த ஆப் மூலிமா எந்த இடத்துல யார் கான்டாக்ட் பண்ணாலும் அந்த ஏரியாவில் இருக்கிற நம்மளுடைய ஆட்கள், நாம் கரெக்டாக அங்கங்கே ஒரு பிரான்ச் வச்சுன்னா நம்மளோட ஆட்கள் அங்கே வந்து மெக்கானிக் இருக்கிறாங்களா அவங்கள அப்படியே சும்மா பத்து நிமிஷன்றதுக்குள்ளே அவங்க போய் நிற்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். அப்புறம் பாருங்கள் அப்படியே சும்மா நம்ம கொடி கட்டி பார்க்கலாம். இந்த ஆப்பில் அங்கே என்ன சார்ஜ் ஆகுதோ அந்த சார்ஜ் வந்து நமக்கு இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ், மற்றது எல்லாமே உழைக்கிறாங்களே அவங்களுக்கு தான் மற்றபடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டதும் இந்த ஐடியா நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, உழைப்பு எல்லாமே யாருக்கோ அவங்களுக்கும் அந்த சலுகை போயிடும். அதிலேருந்து இந்த ஆப் மூலிமா இந்த ஆப் மூலிமா அவங்களுக்கு போகிறதுனால ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் நம்மளுக்கு எடுத்துலாம். இந்த மாதிரி எத்தனை பேர் பண்ணுவாங்க நீங்களே நினச்சி பாருங்கள். அது மூலிமா நமக்கு எவ்வளோ லாபம் வரும், நம்ம இன்னும் ஒரு பக்கம் ரீச் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது நல்லா தான் இருக்குது ஐடியா, ஆனால் இது நடைமுறைக்கு ஒத்து வருமானு சொல்லிட்டு தெரியல தம்பி. இருந்தாலும் ஓகே, படிச்சவங்க நீங்கள் சொல்கிறீங்க, அதனால் கண்டிப்பாக இது ஒத்து வரும்னு நினைக்கிறேன். நான் உங்க கூட சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டில் டல்லாக போனாலும் திடீர்னு ஒரு பக்கம் அதிகமாக ஆரம்பிக்குது இந்த ஆப். எல்லாரும் ஒரு பக்கம் கேள்விப்பட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் நல்லா ரிச் ஆயிடுறாரு. இப்போ ராஜேஸ்வரி ரஞ்சிதம் வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா அவங்க கம்பெனினா என்னன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பக்கம் கீழே போயிட்டு இருக்காங்க. கம்பெனினா என்னன்னு தெரிற அளவுக்கு மேலே போயிட்டு இருக்காரு நம்ம விஜய். இதுதான் ஒரு பக்கம் உயர்வு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.